சொல்றேன். நீங்க அடித்தட்டு மக்களாக இருக்கிற, இன்னைக்கு கடைநிலை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அருந்ததிய சமுதாய மக்கள். அந்த அருந்ததிய சமுதாய மக்கள் வாழ வேண்டும் என்று ஈரோட்டில் போய் மாநாடு நடத்துறாங்க. உயர்நீதிமன்றத்தில் ஐயா வழக்கு தொடர்றாங்க. பல கட்ட போராட்டங்களை எல்லாம் நடத்துறாங்க. பல கட்ட போராட்டங்களை நடத்தி இஸ்லாமிய அந்த அருந்ததி அமைப்புகளை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு பேசி அடுத்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த போராட்டத்தை ஐயா நானே களமிறங்கி போராட்டம், பல கட்ட போராட்டம் நடத்திய பிறகு இறுதியா ஒரு போராட்டம் ஐயா அறிவிக்கிற நேரத்தில் அறிவிச்ச அன்னைக்கு உடனே அன்றைய முதலமைச்சர் பேசுறாரு, மணி போராட வேணாம்னு உங்க ஐயா கிட்ட சொல்லுங்க, அறிவிக்கிறேன்னு சொல்லி உடனே 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு அறிவித்தது. முதலமைச்சர் அறிவித்தார். ஐயாவுடைய போராட்டம் அறிவிப்பார், தொடர்ந்து போராட்டம் தான். நீங்க எண்ணி பார்க்க வேண்டும்.
முழுசாக போய் கிளம்ப வேண்டியதுதான்.
இப்படி தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இப்ப 10.5 வந்திருக்கு, அது வேற.
சொல்லுங்கள். ஆ, வாங்கிட்டு வாங்க.
அதை கடந்து இந்திய அளவில் நீங்க எண்ணி பார்க்கணும், அவர் தமிழ்நாட்டுடைய பிரதமர் அல்ல, இந்திய அளவில் சமூக நீதி வேண்டும் என்று ஐயா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போனாங்க. ஒரு தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் போய் சமூக நீதியில் அக்கறையுள்ள தலைவர்களை எல்லாம் அழைத்து பேசி ஒவ்வொரு மாநிலத்திலையும் உங்க மாநிலத்தில சமூக நீதி எப்படி இருக்கு, இடஒதுக்கீட்டு அளவு என்ன என்பதையெல்லாம் அறிந்து இல்லை இல்லை இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியா டெல்லியில அகில இந்திய சமூக நீதி மாநாடுன்னு ஐயா நடத்துறாங்க. ஐயா தலைவர், எல்லா மாநில முன்னாள் முதலமைச்சர்கள், முதலமைச்சராக இருந்தவங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர் பல பேர் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த மாநாட்டுல எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியா ஒரு தலைவர் பேசினார். அப்ப அவர் மறைஞ்சிட்டார், ராஜேஷ் பைலட். அவர் பேசினார், இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டுல சமூக நீதினு எல்லாரும் பேசுறோமே தவிர சமூக நீதிக்கு போராடக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை. ஆனா இந்தியாவினுடைய தென்கோடியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, போராடிட்டு இருக்காரு, இந்திய நாட்டுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர் அவர் தான். அதனால இந்த மாநாட்டில் நான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறேன். என்ன தீர்மானம்னா, அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோரான கூட்டமைப்பினுடைய தலைவர் சமூக நீதி காவலர் மருத்துவரையா என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன எல்லாரும் எதிர்த்து கைத்தட்டினாங்க.